ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சூரியனின் வேறு பெயர்கள் பார்க்கலாம். அகில சாட்சி, அண்டயோனி, அரியாமா, அரிகிரணன், அருக்கன், அருணன், அலரி, அலல அழலவன், அனலி, ஆதவன், ஆதித்தன், ஆயிரம் சோதி, இரவி, இருள்வழி, இனன், உதயன், எல், எல்லை, ஏழ்பரியோன், ஒளியோன், கதிரவன், கண்ஒளி, கனலி, சண்டன், சுடரோன், சித்திரபானு, சூரன், சூரியன், செங்கதிரோன், சோதி, ஞாயிறு, தபனன், தரணி சான்றோன், திவாகரன், தினகரன், தினமணி, நபோமணி, பகல், பகலோன், பங்கையன், பதங்கள், பரிதி, பருக்கன், பனிப்பகை, பானு, மார்த்தாண்டன், மித்திரன், மாலி, விகத்தன், விண்மணி, விரிச்சி, விரோசனன், வெஞ்சுடர், வெய்யோன், வெயில். Thank you.